ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் தான் பார்த்துட்டு இருக்கோம். 31 உலவா கிழி அருளல். பெருவள்ளலாக விளங்கிய குலபூஷண பாண்டியன் சோமவாரம், அஷ்டமி, சதுர்த்தி போன்ற விரதங்களை வெகு சிரத்தையோடு அனுஷ்டித்து வரலானான். இதனால் அவனுக்கு மிகுந்த கர்வம் உண்டாகியது. யாருக்கு? குலபூஷண பாண்டியனுக்கு. கர்வம் மிகுந்தமையால் பாண்டியன் குலபூஷணன் நாட்டில் உள்ள வேதியர்கள் எவரையும் மதியாது அலட்சியம் செய்து வந்தான். இதனால் மழை பொய்த்தது. மறையவர்கள் வறுமையின் பிடியில் சிக்கி வாடினர். இதனால் அவர்கள் வேதம் ஓதுதலே நிறுத்திவிட்டனர். யாகங்கள் நிறுத்தப்பட்டது. நாடெங்கும் வறுமை கோர தாண்டவம் ஆடியது. இதனை அறிந்த மன்னன் குலபூஷணன் மிகவும் ரொம்ப கஷ்டப்பட்டான், மனம் வருந்தினான். ஒரு சோமவாரத்தன்று திருக்கோயிலுக்கு சென்று குலபூஷன் பொற்றாமரை குளரில் நீராடி முடித்து சித்தி விநாயக பெருமானை வணங்கினான். பின் அன்னை மீனாட்சியை வழிபட்ட பாண்டியன் நேராக சோமசுந்தர பெருமானின் சந்நிதிக்கு சென்று அவரை பணிந்து வழிபட்டு, எம்பெருமானே, உலக உயிர்களுக்கு எல்லாம் உயிரானவரே, பாண்டிய நாட்டு உயிர்கள் யாவும் வறுமையால் வாடுவது ஏனோ? அடியேனின் பொருள்கள் யாவும் சிவ கைங்கரியங்களில் செலவழிந்தன. அடியேனின் துன்பம் நீங்கிட தேவீர் அருள் புரிய வேண்டுகிறேன் என்று இறைஞ்சினான். இறையனார் பாண்டியனின் தவறுகளை உணர்ந்திருந்தமையால் அவனது வேண்டுதலுக்கு செவி சாய்க்காது போல அமைதியாக இருந்தார். திருக்கோயிலில் இருந்து அரண்மனைக்கு திரும்பிய பாண்டியன் குலபூஷன் எந்நேரும் ஈசனையே சிந்தித்தவாறு தரையில் படுத்திருந்து உறங்கி போனான். அப்போது அவனது கனவில் சித்தமூர்த்தி உருக்கொண்டு எழுந்தருளிய சிவபெருமான், பாண்டியனே, என்னிடம் சிறந்த பக்தி கொண்டிருப்பவன் நீ. நீதி நெறி நின்று செங்கோல் ஆட்சி புரிபவன். இருப்பினும் ஒரு குறை உன்னிடம் உள்ளது. நான்மறை ஓதும் வேதியர்களை மதிக்காமல் நீ இருந்தமையால் நாட்டில் வேள்வி செல்வம் குறைந்தது. நமது இருக்கை, வாகனம், கண், வாக்கு, சக்தி, வடிவம் என அனைத்துமாய் இருப்பது வேதமே. இத்தகைய சிறப்பு வாய்ந்த வேதத்தை ஓதிடுவோர் அந்தணர்கள். வேதியர் செய்யும் யாகங்களே மழைக்கு காரணமாய் அமர்கின்றன. அத்தகையோரை நீ அலட்சியம் செய்தாய். இனியாவது அவர்களை போற்றி வருவாயாக. யாம் உனக்கு ஒரு உலாவக் கிழி அருள்வோம். இக்கிழியிலிருந்து நீ எவ்வளவு பொருள் எடுத்து செலவழித்தாலும் ஒருபோதும் அது குறையாதிருக்கும். இந்த உலாவக் கிழியை கொண்டு பாண்டிய நாட்டில் நிலவிடும் கொடிய வறுமை நிலைதனை போக்கிடுவாய் என்று திருவாய் மலர்ந்தருளினார். பின் அவனது கரத்தில் தாம் கூறியுள்ளவாறு ஒரு உலாவக் கிழியை அளித்து அவனது நெற்றியில் திருநீர் இட்டு மறைந்தருளினார் சிவபெருமான். சட்டென கனவில் இருந்து விடுபட்டு விழித்தெழுந்த பாண்டியன் குலபூஷன் உறக்க நிலையில் தான் கண்ட கனவு நனவாகி இருப்பதை கண்டான். ஆம், அவன் அருகே ஒரு பொற்பை இருந்தது. அந்த பொற்பையை எம்பெருமானின் திருவடியை என போற்றி தன் தலைமீது வைத்து ஆனந்த தாண்டவமாடி மகிழ்ந்தான். பின் தன் அமைச்சர் பெருமக்களையும் சேனாதிபதிகளையும் அழைத்து தான் கண்ட கனவினையும் பொற்பையையும் காட்டி மகிழ்ந்தான். அந்த அரசவையில் தன் அரியணையில் ஈசனார் அளித்திட்ட உலாவ கிழியை வைத்து அதற்கு கோலாகல பூஜைகள் செய்தான் பாண்டியன். சோமசுந்தர பாண்டிய பெருமானாகவே இந்த உலாவ பொற்கிழியை மதித்து பாண்டியன் குலபூஷன் வழிபட்டான். பின் அக்கிழியின் கட்டையை அவிழ்த்து அதிலிருந்த பொன்னையும் மணிகளையும் எடுத்து வேதம் ஓதும் மறையவர்களுக்கும் யாக யக்ஞங்களுக்கும் பிறகு சிவ புண்ணிய கைங்கரியங்களுக்கும் அளவில்லாது வாரி வழங்கினான். இறைவனின் அருள்வாக்குப்படி அந்த உலவக்கிழியிலிருந்து எவ்வளவு எடுத்து செலவழித்த போதும் அதில் இருந்த பொன்னும் பொருளும் சற்றும் குறையாதிருந்தது கண்டு குலபூஷனும் ஏனையோரும் வியந்து இறைவனை தோற்றி துதித்தனர். உலாவ பொற்கழியில் இருந்து கிடைத்த பொன்னை கொண்டு சொக்கநாத பெருமானின் திரு விமானத்தை பாண்டியன் பொன் கொண்டு இழைத்தான். அன்னை மீனாட்சியின் திருக்கோயிலையும் ஆறு கால் பீடத்தையும் கோபுர வாயில்களையும் அழகுற செய்தான். இத்தகைய திருப்பணிகளால் பாண்டிய நாடு வறுமை நிலையிலிருந்து விடுபட்டு செல்வ செழிப்போடு விளங்கத் தொடங்கியது. பாண்டியன் குலபூஷணனின் சிறப்புடைய ஆட்சியில் வேதியர்கள், வேதாதியர்கள், ஞாமிகள், வையாகரணர்கள், சிவவிரதிகள், சிவகம்யர், வறியோர், துறவியோர் என அனைவரும் வறுமை என்னும் சொல்லுக்கு பொருள் புரியாது வளமோடு வாழ்ந்தனர். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.